உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த மணிக்கும் அந்த ஃபோனுக்கும் அந்த ஆப்போசிட்டில் ஓகேன்னு சொல்கிறவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நம்ம லைஃப்பில் நம்பிக்கையோட மூவ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் லீடு கிடைக்குதான்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அவன் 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 பெல் அடிச்சுட்டான், எனக்கு இதை பிடிச்சி கொடுக்கணும். நான் வந்து ஒரு நீட் எக்ஸாமுக்கு போகிறேன், போகிறப்ப பெல் அடிக்குது இல்லைங்களா? வரிசை எல்லா கோயிலும் பெல் அடிக்குது, பால்காரனும் பெல் அடிக்கிறான், எல்லா பெல்லும் அடிக்குது ஒரே டயத்தில். நீட் எக்ஸாம் எழுத போகிறேன், அப்போ அங்கே போய் சண்டையாக போகிறது, நான் பெல் அடிக்கிறப்ப தானே எழுதுனேன் அப்படின்னு சொல்லலாம் பேச முடியாது. ஒரு நம்பிக்கை, ஒரு ஹாப்பியாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறான், அவ்வளோதான். அந்த அந்த விஷயங்கள் முடியலாம், முடியாமல் கூட போயிடலாம், அது ஃபெயிலியர் ஆகலாம். மணி அடிச்சப்ப செஞ்ச எல்லா விஷயங்களும் ஜெயிப்பது கிடையாது இல்லைங்களா? அப்போ சாதாரணமாக வந்து இந்த ஸ்கூலில் ஆரம்பிக்கிறப்ப மணி அடிச்சு தான் ஆரம்பிக்கிறான் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் மணி அடிச்சு தான் ஆரம்பிச்சான். இப்போ தான் விசில் விசில்லாம் கண்டுபிடிச்சான், அப்போல்லாம் மணி தான் கண்டுபிடிச்சான். எல்லா விஷயத்தையும் மொத்தத்துக்கு தானே மணி அடிக்கிறான் இல்லைங்களா? அப்போ சாகிறப்ப வரைக்கும் மணி தான் அடிக்கிறாங்க. அதனால் வந்து எல்லாமே மணி அடிச்சு தான் துவங்குறோம். ஆனால் வந்து அது சரியாக போகுதா? இப்போ மணி அடிச்சு தான் வந்து ஒரு காலத்துலலாம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் மணி அடிப்பாங்க, மணி அடிச்சு தான் போவாங்க. அப்போ மணி நிறைய ரயில் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறாங்க இல்லைங்களா? எல்லாத்தையுமே எல்லாத்தோட இணைக்க முடியாதுங்க.